ஹாய் ப்ரோ, நம்மளோட பாருங்கள், இப்போ டிஷர்ட் கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்க, நியூ கலெக்ஷன் வந்திருக்கு. Full hand T shirt, cotton, pure cotton, எல்லாமே பிராண்டட் ஐட்டம் உங்களுக்கு. இதெல்லாம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, எல்லாம் பிராண்டட் ஐட்டம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஃபைவ் மேலே வெளியே பண்ணுறாங்க. நம்மகிட்ட ஒன்லி டூ ஹண்ட்ரட் தான், இரநூறுவா தான். டிஷர்ட் குவாலிட்டியை பாருங்கள், எல்லாமே பிராண்டட், எக்ஸ்போர்ட் குவாலிட்டி எல்லாமே. கலர் பாருங்கள், நிறையா கலர் இருக்குது. கலர் காட்டுன்னு பாருங்கள். ஹெவி மெட்டீரியல் உங்களுக்கு காட்டன்லேயே வந்து ஹெவி மெட்டீரியலாக வரும். ஒன்லி டூ ஹண்ட்ரட் தான். சைஸ் எல்லாம் ஃப்ரீ சைஸ் தான். சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வரும். எக்ஸல் பிராண்டட் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி உங்களுக்கு வந்து சைஸ் நல்லா பெருசாக இருக்கும். இது வந்து டார்க் ப்ளூ. இது பார்த்தீங்கன்னா லைட் லைட் சாண்டல் வரும். கலர் பாருங்கள், நிறையா கலர் இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பிரிண்டட் மாதிரி வரும். நம்ம கடை பார்த்தீங்கன்னா Trichy Firstlook Menswear, Sundarnagar நாலாவது கிராஸில் இருக்குது, கே கே நகர் போகிற வழியில் நபில் மார்பிள்ஸ் பக்கத்தில், சுந்தர்நகர் நாலாவது கிராஸு, நபில் மார்பிள்ஸ் பக்கத்தில் இருக்குது. ஓகே.